தர்மஸ்தலாவில் புதைந்த ரகசியம் காட்டிக் கொடுத்த முன்னாள் ஊழியர், தோண்டி எடுக்கும் SIT. கர்நாடகாவை மட்டுமின்றி நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது தர்மஸ்தலா விவகாரம். 100க்கும் அதிகமான பெண்கள் கொல்லப்பட்டு தர்மஸ்தலா கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் புதைக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்று கடந்த மாதம் 23ஆம் தேதி அந்த கோவிலில் தூய்மை பணியாளராக பணிபுரிந்த முன்னாள் ஊழியர் ஒருவர் திடுக்கிடும் புகாரை காவல் நிலையத்தில் அளித்தார். புகார் கொடுத்த ஒரு மாதங்களுக்கு பிறகுதான் களத்தில் அதற்கான அதிரடி நடவடிக்கை ஒரு தினங்களுக்கு முன்புதான் தொடங்கியிருக்கிறார்கள். நேற்று காலை முதல் இந்த தர்மஸ்தலா விவகாரம் குறித்து விசாரிப்பதற்காக அமைக்கப்பட்ட சிறப்பு குழு புகார் அளித்த அந்த நபரிடம் இணைந்து அவர் காட்டும் இடங்களை தோண்டும் பணியை தொடங்கியிருக்கிறது. நேத்ராவதி படித்துறை முதல் தர்மஸ்தலா அடர்வன பகுதி வரை முன்னாள் ஊழியர் அடையாளம் காட்டிய 15 இடங்களை தோண்ட தொடங்கியது SIT. Sujatha but என்பவர் 23ஆம் ஆண்டு தர்மஸ்தலா கோவிலுக்கு வந்து எனது மகள் அனன்யா பட் திரும்பி வரவில்லை என்று புகார் அளித்திருந்தார். அப்போது இது குறித்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் அவரை மிரட்டி அனுப்பப்பட்டு இருக்கிறார்கள். முன்னாள் ஊழியர் அடையாளம் காட்டிய இடத்தில் நேற்று முன்தினம் சிறப்பு புலனாய்வு குழு தோண்ட தொடங்கியது. எப்படியும் 2 அல்லது 3 மணி நேரத்திற்குள் ஒரு இடத்தை தோண்டி ஏதாவது ஆதாரத்தை எடுத்து விடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில மழை குறுக்கிட்டதால முதல் நாள் பணி அப்படியே முடங்கிவிட்டது. அடுத்த நாள் பணியை தொடங்கலாம் என சென்று விட்டது சிறப்பு குழு. முன்னாள் ஊழியர் அடையாளம் காட்டிய 15 இடங்களை தோண்டும் போது அதை முழுமையாக வீடியோவாக பதிவு செய்கிறது சிறப்பு குழு. 1995ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை தர்மஸ்தலா கோவிலில் பல பெண்கள் மற்றும் மாணவிகளின் உடல்களை அடக்கம் செய்ய சொல்லி கோயில் நிர்வாகத்தினர் தன்னை கட்டாயப்படுத்தினார்கள் என்று முன்னாள் ஊழியர் கடந்த மாதம் காவல்துறையில் அளித்த வாக்குமூலம் கர்நாடகாவை கதிகலங்க வைத்தது. இந்த நிலையில் இம்மாதம் 16ஆம் தேதி தான் சடலங்களை புதைந்த இடங்களில் அடையாளம் காட்ட புகார் அளித்த முன்னாள் ஊழியர் வந்த நிலையில் அப்போது போலீசார் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்காமல் அந்த இடத்திற்கு வராமல் இருந்திருக்கின்றனர். புகார் அளித்த நபர் பல மணி நேரம் அந்த இடத்தில் காத்திருந்துவிட்டு திரும்பி சென்றிருக்கிறார். தற்போது 13 நாட்களுக்கு பிறகு, அதாவது 29ஆம் தேதி இதற்கான பணி தொடங்கப்பட்டிருக்கிறது. அதுவும் காவல்துறையினால் அல்ல, இந்த விவகாரத்தை விசாரிக்க அமைக்கப்பட்ட சிறப்பு குழுவால் தான். இப்போது இந்த விவகாரத்துல ஏன் இத்தனை நாட்கள் கால தாமதமாக வேலை தொடங்கப்பட்டிருக்கிறது? அப்படி என்றால் உண்மை வெளிவருமா? புதைக்கப்பட்ட சடலங்கள் கிடைக்குமா என்பது பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. அப்படி அவர் புதைக்கப்பட்டதாக அடையாளம் காட்டப்பட்ட இடத்தில் எந்த ஒரு சடலமும் கிடைக்கப்படவில்லை என்றால் இந்த 13 நாட்கள் இடைவெளியில் அங்கு புதைக்கப்பட்ட சடலங்களை வேறு எங்கேயாவது இடமாற்றம் செய்திருப்பார்களா? இல்லை அந்த நபர் கொடுத்த புகார் பொய் புகாரா இருக்குமோ என இந்த கேஸ் திசை திரும்புவதற்காக வாய்ப்புகளும் இருக்கின்றது. புகார் கொடுத்து ஒரு மாதங்களுக்கு மேலாகியும் தர்மஸ்தலா விவகாரத்துல மர்மங்கள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. எப்போது இந்த மர்மங்கள் விலகும் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.